மோசே ஸ்டோரியே போதும், கிரைம் நாவல் படிக்கிற மாதிரி இருக்கும். அட பாவி, கொலகார பாவி, அக்கினின்ற அபிஷேகன்ற தீர்க்கதரிசனன்ற அப்படின்ற இப்படின்ற செங்கடல் பிறந்தன்ற கட்சியில் பார்த்தா இது பேக்ரவுண்ட் செக் பண்ணால் இவன் கொலகாரன் எப்படி இருக்கும்? நெஞ்சு எங்கேயோ இருக்கும் அவனுக்கு, இருதயம் காதை பிடிச்சிட்டே சொல்லுவான், ஹார்ட்டு பார் படப்படன்னு அடிக்குதுன்னு பயம். என்னடா கொலைகாரன்னு சொல்கிறான் அவன். இது வந்து நியாயமாக பயந்த சுபாவம் கொண்டவங்க அதிர்ச்சியை சொல்கிறது. சிலது 10 கேஸ் வாங்கினதெல்லாம் ஊழியம் செய்யும். அது இதை பார்த்துட்டு அப்படியே பெரிய அது என்னமோ பத்தினி தெய்வம் மாதிரியும் இது என்னமோ வேசி மாதிரி பார்க்கும். அதுதான் அதில் சூதுன்றது. ஏண்டா உன் மேலே எவ்வளோ வழக்கு இருக்குன்னு எனக்கு தெரியும், நீ என்னமோ சின்ன விஷயத்துக்கு அப்படி பார்க்குற. இல்லை டிவிலெல்லாம் வந்து அசிங்கமான ஒரு பிரபலியமான ஊழியக்காரர் கூட இருக்கலாம். அவர் இதை கேள்விப்பட்டோன்னே, ஆ அப்படியா, இவர் மேலே வழக்கு இருக்கா, அதுவுமே பார்க்காத மாதிரியும். இதெல்லாம் போதக சூது, அதுவும் புரிஞ்சுக்கணும். நம்ம பட்டமா பாவம் அவன். அதுதான் மனது, உண்மையான மனதுருக்கம் வந்து அதான். டேய், நான் எவ்வளோ பெரிய விஷயத்தில் அசிங்கப்பட்டிருக்கேன், நீ சின்ன விஷயம் பரவாயில்ல விடு, அதை பார்த்துக்கலாம். அதுக்கு என்ன செய்யணுன்றதை பார்த்துக்கோ, என்ன செய்ய போகிற உட்காந்து பேசி. இல்லை சிலதெல்லாம் கல்லெறிவாங்க பரிசேயர் மாதிரி. அவர் யாருன்னு தெரியுமா அவன், அவன் எவ்வளோ பெரிய ஃப்ராடு தெரியுமா அவன், அவன் கொலைகார பையன். என்கிட்ட கேட்க வேண்டியதானே முதல்ல நீ சேர்த்துக்க முன்ன. நீ என்னை கேட்டு தான் நான் சொல்லியிருப்பேன், அது சரியில்லை, அது அது இது ஒரு பேட்டர்ன் போகும். இதெல்லாம் மேடையிலே நடக்கிற என்ன சொல்கிறது, கள்ள போதகர்கள்லாம் கிடையாது, இதெல்லாம் நல்ல போதகர்களே, அவர்களுடைய தரம் அப்படி தான். இது அவ்வளோதான், இது லிமிட்டு. ஆனால் உடைக்கப்பட்ட உள்ளம் கொண்டவன் என்ன செய்வான்? பெரிய மந்தை உடையவனா இல்லைன்னா கூட சரி, இதுதான் சொல்கிறது. போயிட்டு சரி பரவாயில்லப்பா விடு, பாவிகளை ரட்சிக்க தான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வந்தார், நல்லவனுக்கு வரல. ஆனால் என்ன விஷயம்னா இது எல்லாம் நடக்கிறதாண்டா, இது எப்போய் பெருசாக எடுத்துக்காத தம்பி. என்ன அவங்ககிட்ட போய் சொன்னோன்னா, நம்ம பர்சனல் சாட்சி சொன்னோன்னா அவன் நான் பயந்துட போகிறான்ட்டு அவன் என்ன சொல்ல, சரி விடு நான் பார்த்துக்கிறேன், நீ விடு அவசரப்படாது. எல்லாமே பக்குவமாக எடுத்துன்னு போவாங்க. மனதுருக்கன்றது இதுதான். உங்கள் அடிப்படை துன்ப என்னென்னலாம் துன்பப்பட்டிருக்கீங்க. சில பேர் கல்யாணத்தில் கஷ்டப்பட்டிருப்பான். கல்யாணம் ஆகாத கஷ்டப்படுறவனோட கல்யாணம் ஃபிக்ஸ் ஆகிட்டு யாருமே இருக்க மாட்டான் ஹெல்ப் பண்ணுறதுக்கு. இப்போ என்ன மாதிரி சிங்கிள் ஹேண்ட் இருக்கும். 1000 பேருக்கு சாப்பாடு போட்டேன், கர்த்தர் போட வச்சார் 2005. தனி மனுஷன், கல்யாணம் பண்ணதோ ஒரு இந்து குடும்பம், பொண்ணு ஒண்டி ரட்சிக்கப்பட்டிருக்கு. இது ஒரு மனுஷன் அப்படி ஊழியத்தில் ஒன்றும் அப்படி ஒன்றும் ஒரு 1000 பேர் வர ஊழியம் இல்லை. அப்போ தான் அப்படி வருது ஊழியம். 5 வருஷம் ஆச்சு ஊழியம் செஞ்சு. 29 வயசில் கல்யாணம், யோசிச்சு பாருங்கள். 26 வயசில் ஊழியத்துக்கு வந்தேன், அதான் மூணு வருஷம் ஊழியம். எத்தனை பேர் வந்திருப்பாங்க, அதுவும் சுவிசேஷ ஊழியம். 1000 பேருக்கு சாப்பாடு போட கர்த்தர் கிருபை செஞ்சார். அதுக்கு எவ்வளோ மேன் பவர் தேவை? நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் இல்லை. அதுவும் ஆலயத்தில் நடக்குது. அந்த ஆலயம் பயங்கர நீதி நேர்மையோட.